சற்று முன் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ஆற்றிய விசேட உரை தமிழில் ஒரு நாடு என்ற வகையில் நாம் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவிற்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம் இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதனையும் அறிவோம் முழு நாடும் பேரழிவிற்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது நாலா பக்கங்களிலிருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும் இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் இந்த கொடூரமான இயற்கை பேரழிவினால் நமது சிறிய தீவை உழுக்க முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனத நேயத்தையும் உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது எனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணைத்திரமாக நம்புகிறோம் அன்பான பெற்றோர்களே சகோதர சகோதரிகளே இந்த பேரழிவில் இறந்த அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் எந்த சூழ்நிலையிலும் அதைச் செய்வதற்கு நாங்கள் இருமுறை யோசிக்க மாட்டோம் ஆனால் நாம் யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொள்ள வேண்டும் இழந்தவர்கள் தொடர்பான வேதனை என்றென்றும் நம்முடன் இலக்கம் இழந்தவர்கள் அனைவரும் நமக்கு ஒரு இலக்கமல்ல ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர் ஒரு முகம் மற்றும் ஒரு கதையுள்ளது உள்ளது இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இது அனுதாபத்துடன் மட்டும் நின்றுவிடாமல் அந்த உயிர்களை அந்த குடும்பங்களுக்கு திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் ஏனி அனைத்தையும் வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் அதே போன்றோ காணாமல் போனவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கிறார்கள் என்றும் நாங்கள் நம்புகிறோம் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பத்தை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்காக முன்வந்த அனைவரையும் நாம் அன்புடன் அரவணைக்கிறோம் இயற்கை அனர்த்தங்களை முறையாக கட்டுப்படுத்த முடியாத போதும் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை உரிய வகையில் முகாய் உரிய வகையில் முகாமைத்துவம் செய்தல் பழைய நிலைக்கு அல்லது முன்பை விட சிறந்த நிலைக்கு மீண்டும் கட்டியெழுப்பும் மூன்று செயல்முறைகளின் முக்கியத்துவம் அரசாங்கத்திற்குரியது அதற்கு தேவையான மற்றும் சாத்தியமான நடவடிக்கைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதனை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறோம் இந்த அழுத்தத்தை எதிர்கொள்ளும் மட்டுப்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் கருவிகளை கொண்ட ஒரு நாட்டில் நம்மிடமுள்ள விலைமதிப்பற்ற மனித வளம் வேறு எதையும் விட மதிப்பு மிக்கது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளோம் தன்னம்பிக்கை நிறைந்த மற்ற மனத்தத்தின் போது விட்டுச் செல்லாத அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உள்ள மன உறுதியுடனான அமது பிரஜைகள் தொடர்பில் நாம் பெருமைப்படுகிறோம் நாம் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய சீரமைப்பு முன்னெடுப்பு மற்றும் மீள கட்டியெழுப்பும் பணியை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அழிவின் அளவை மதிப்பிடுவது மிகவும் பாரதூரமானது ஆனால் வெள்ளம் புயல் அல்லது ஏதேனும் பேரழிவுக்கு பின்னர் நம் நாட்டு மக்களின் முதல் பணியாக அர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்றுவதும் அவர்களுக்கு தேவையான உடனடி நிவாரணத்தை வழங்குவதுமாகவே உள்ளது அதற்காக எங்கள் முழு அரச பொறிமுறையையும் மிகவும் திறமையாக வழிநடத்த முயற்சி செய்தோம் குறிப்பாக எங்கள் முப்படையினரும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் உயிரை துச்சமாக மதித்து இந்த பணியில் துணிவுடன் செயலாற்றினார்கள் அவர்கள் தொடர்பில் பெருமை அடைகிறோம் அதே போன்ற அமைச்சுக்களின் செயலாளர்கள் முதல் கிராம அலுவலர் வரை முழு அரச பொறுமுறையையும் இந்த பணிக்காக மிக விரைவாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு பாரிய பங்காற்றி வருகின்றனர் அவர்கள் அதை தங்கள் கடமைக்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதாபிமான பணியாக உணர்ந்து அர்ப்பணிப்புடன் தங்கள் பங்களிப்பை செய்தனர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் மேலும் அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க ஏராளமான மக்கள் தாமாகவே முன்வந்து பங்களித்தனர் அர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதில் பெரும் மனிதாபிமானத்துடன் அவர்கள் பங்காற்றினர் இந்த நேரத்தில் நாம் அதை நினைவு கூற வேண்டும் மேலும் இந்த மீட்பு பணியில் நமது அயல் நாடுகளும் நட்பு நாடுகளும் எங்களுக்கு பெருமளவு உதவிகளை செய்துள்ளன ஹெலிகாப்டர்கள் மற்றும் நிவாரணம் மற்றும் மீட்பு படைகளை வழங்குவதன் மூலம் வெளிநாடுகள் ஏற்கனவே எங்களுக்கு நட்புக்கரம் நீட்டி இருக்கின்றன நமது நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ளன அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் மாற்றியமைத்தவர்கள் எங்கு இடம்பெயர்ந்துள்ளனர் அல்லது எங்கு வசிக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அரசாங்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளோம் சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைக்கேற்ப பண சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைக்கேற்ப பணத்தை பயன்படுத்துவதற்கு தடைகளை ஏற்படுத்தியுள்ளன அந்த சுற்றறிக்கைகளை நாங்கள் மாற்றியுள்ளோம் ஒரு பிரதேச செயலாளருக்கு ஐநூறு லட்சம் ரூபாய் வரை செலவிட அனுமதி அளித்துள்ளோம் மேலும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட நிதியொதுக்கீட்டில் மூவாயிரம் கோடி எங்களிடம் உள்ளது அதை நாங்கள் பாராளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவிட முடியும் அதனை இந்த செயற்பாட்டிற்காக ஒதுக்கியுள்ளோம் மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதையெல்லாம் வழங்க தேவையான ஏற்பாடுகளை செய்துள்ளோம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லாவிட்டால் குறை மதிப்பீட்டின் ஊடாக மேலும் நிதியை வழங்கலாம் வழங்கியுள்ள நிதியின் மூலம் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு சுகாதார உதவிகளை வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் மேலும் இந்த அடுத்த சூழ்நிலை காரணமாக ஏராளமான அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன பல பகுதிகளில் மின்சார வலையமைப்பு சேதமடைந்துள்ளது தகவல் தொடர்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன பிரதேச வீதிகள் அளிக்கப்பட்டுள்ளன இதுபோன்ற பல உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகள் அளிக்கப்பட்டுள்ளன உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை துரிதமாக மீளமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம் அழுத்தத்தினால் பாதிக்கப்படாத பகுதி ஊழியர்கள் இந்த உள்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளனர் அமைச்சுகளுக்கு நிறுவனங்களுக்கு வேறு பணிகள் இருந்தாலும் பிரதான பணியாக கருதி இந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மீளமைப்பதற்காக நாம் ஏற்கனவே திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம் மின்சார சபை நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தகவல் தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை போன்ற அத்தியாவசிய நிறுவனங்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதன் மூலம் தேவையான பங்களிப்பையும் வழிகாட்டுதலையும் நாங்கள் வழங்கி வருகிறோம் அதனால் மிக குறுகிய காலத்திற்குள் இந்த உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை முழுமையாக செயல்படுத்த முடியும் என்று நான் நம்புகிறேன் வீதிகள் மற்றும் பாலங்கள் முதல் பாடசாலைகள் மற்றும் நீர் வசதிகள் வரை உள்கட்டமைப்பு வசதிகளை சீர் செய்ய பாரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளது சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடி கொண்டிருந்த ஒரு நாட்டிற்கு இந்த நிலைமை சாதாரண சவால் அல்ல சிறு சுய தொழில் முயற்சி முதல் பாரிய அளவிலான கைத்தொழில்கள் வரை சிறு தொழில் முனைவோர் முதல் பாரிய அளவிலான தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பினரும் தங்கள் வருமானத்தை இழந்துள்ளனர் விவசாயம் விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளனர் எனவே இவை அனைத்தையும் மிக விரைவாக மேம்படுத்துவதற்கு நமக்கு ஒரு துரித திட்டம் அவசியம் அதனால் தான் இந்த அர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசரகால நிலையை அறிவித்துள்ளோம் இந்த அர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதற்கும் நமது நாட்டை சேர்த்துடன் கட்டியெழுப்புவதற்காக வேறு எந்த அடக்குமுறை நடவடிக்கைகளுக்கும் இந்த அவசரகால நிலையை பயன்படுத்த மாட்டோம் என்பதை இந்த நாட்டின் பிரஜிகளுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன் இந்த அவசர கால சட்டத்திற்கமைவாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்துள்ளோம் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் மையப்படுத்தியுள்ளோம் அத்தியாவசிய சேவை அலுவலகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளன அனைத்து முக்கிய நிறுவனங்களின் அதிகாரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் ஈடுபட்டுள்ளனர் எனவே இந்த அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் மூலம் மிகவும் திறமையான மையப்படுத்தப்பட்ட செயல்பாட்டை மேற்கொள்ள ஒரு திட்டத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம் அதேபோன்று நமது நாட்டை முன்பிருந்ததை விட மிகவும் முன்னேற்றமான நாடாக மாற்ற வேண்டியது நமது அடுத்த பணியாகும் அந்த நோக்கத்திற்காக புனரமைப்புக்கு தேவையான நிதியை வழங்க ஒரு நிதியத்தினரை எதிர்பார்க்கிறோம் அந்த நிதியத்தை நிர்வகிக்க தனியார் துறை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு நிதியமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகம் என்பன அடங்கிய கூட்டு குழு நியமிக்கப்பட்டுள்ளது அவர்களுக்கு பாரிய பொறுப்பை நாம் வழங்கியுள்ளோம் நமது நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான நிதியை நாம் பல்வேறு வழிகளில் பெற்றுக்கொள்ள முடியும் எங்கள் நட்பு நாடுகளுடன் மிக நெருக்கமாக பணியாற்றி அவர்களின் உதவியை பெறுதல் பல்வேறு சர்வதேச அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு அவர்களின் உதவியை பெறுதல் உள்நாட்டு வர்த்தகர்கள் மற்றும் தொழிலதிபர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் உதவியை நாடுதல் ஊடாக அதனை பெறலாம் குறிப்பாக இலங்கைக்கு வெளியே வசிக்கும் இலங்கையர்கள் உதவியை வழங்க கடுமையாக உழைத்து வருகின்றனர் அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர் அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம் எனவே இந்த அழுத்தத்தில் இருந்து ஒரு வலுவான நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும் அதே போன்றோ தமது துறை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் கட்டமைப்புக்கு தேவையான நிதி தொடர்பான ஒழுங்கான பட்டியலை தயாரிக்க அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளோம் துல்லியமான தரவு மற்றும் துல்லியமான தகவல்கள் இல்லாததால் ஏற்படும் பாதகங்களை நாங்கள் அனுபவித்துள்ளோம் இந்த நெருக்கடியிலிருந்து இருந்து மீழுவதற்கு துல்லியமான தரவு மற்றும் தகவல்கள் அவசியம் அதன்படி அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அதற்காக பணியாற்றி வருகின்றன இந்த துரித அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் நீண்டகால இலக்குகளை அடையவும் நாடு என்ற வகையில் ஒன்றாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை வரலாறு தவறவிட்டுள்ளது இந்த தடவை அதனை தவறவிடாத நிறைவேற்றும் உறுதிப்பாடு நமக்குள்ளது இந்த கடினமான நேரத்தில் ஏற்கனவே முன்வந்து எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நட்பு நாடுகள் அவற்றின் தலைவர்கள் பிரஜைகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு எங்கள் நன்மையை தெரிவித்துக் கொள்கிறோம் நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதில் அவர்களின் தொடர்ச்சியான ஆதரவை பெற முறையான பொறைமுறையை நிறுவியுள்ளோம் இந்த பேரழிவு நடந்துள்ள தருணத்தில் நாட்டிற்காக அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறப்போம் மதம் கட்சி அல்லது நிறவு வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றுபடுவோம் நமக்கு அரசியல் செய்ய நிறைய நேரம் இருக்கிறது பாரிய அனர்த்தத்தை எதிர்கொள்ள அதிக நேரம் கிடையாது ஒன்றாக இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் நாட்டை கட்டியெழுப்பிய பின்னர் தனித்தனியாக அரசியல் செய்ய முடியும் குறிப்பாக இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பணியாற்றி வருகிறேன் நமது நாட்டின் பிரஜைகள் தொடர்பில் முழுமையான நம்பிக்கை எனக்கு உள்ளது நமது நாட்டின் முப்படைகள் புலுசார் மற்றும் நமது நாட்டின் அரசு சேவை மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது இந்த நாட்டில் உள்ள கைத்தொழில் துறையினர் தொழிலதிபர்கள் புத்துஜீவிகள் மற்றும் புத்தாக்குனர்கள் தொடர்பில் எனக்கு நம்பிக்கை உள்ளது வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்கள் மீதும் எனக்கு நம்பிக்கை உள்ளது எங்கள் நட்பு நாடுகள் மீதும் எனக்கு நம்பிக்கை உள்ளது அந்த நம்பிக்கையுடன் இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் இந்த விடயத்தில் நாங்கள் தலையிட்டுள்ளோம் நாங்கள் நிச்சயமாக முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை கட்டி எழுப்புகிறோம் அதனை பூச்சியத்திலிருந்து தான் தொடங்க வேண்டும் என்ற போதும் அந்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் குறுகிய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த கூட்டு முயற்சியில் சேர அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறோம் ஒரு தேசிய மற்றும் சர்வதேச திட்டத்தின் மூலம் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு நமது மனச்சாட்சிக்கு அமைவாக எதிர்பார்க்கும் இந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிக்குமாறு கோருகிறேன் எந்த இருளிலும் ஒளி பிறக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம் இந்த இரண்டு நாட்கள் கடந்து போகும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் எனவே நாம் ஒன்றாக எழுச்சி பெறுவோம் இந்த கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்துவோம் சுபீட்சமான நாட்டை உருவாக்குவோம் என தனது உரையில் தெரிவித்துள்ளார்